வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலுக்கு விற்பனைக்கு வந்திருக்க வண்டி பார்த்திங்கன்னா V S T மற்றும் மிட்சுபிஷி கம்பெனி தயாரிப்பான சக்தி M T நூற்றி எண்பது டிங்கிற மினி டிராக்டர் மற்றும் V S T company தயாரிப்பு ரொட்டவேட்டர் சேர்ந்து தான் விற்பனைக்கு வந்துள்ளது. வண்டியோட முழு விவரத்தை பார்ப்பதற்கு முன்பு நம்மளோட Agri Auto India சேனலுக்கு புதிதாக இருக்கிறவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே அந்த நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. விற்பனைக்கு வந்திருக்கிற இந்த வண்டியோட மாடல் ஆஃப் the year பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு. ஓனர்களின் எண்ணிக்கை இரண்டு. இந்த மினி டிராக்டரோட மேக்ஸிமம் பவர் பதினெட்டரை ஹெச்பி. இந்த டிராக்டரோட ரொட்டவேட்டர் பர்ஃபார்மன்ஸ் வீடியோ வந்து இந்த வீடியோவோட கடைசி பகுதியில் இணைச்சிருக்கிறோம். முழு வீடியோவை பாருங்கள், வண்டி எந்தளவுக்கு ஓடுதுங்கிறத. இந்த வண்டியை பொறுத்தளவுக்கு இது ஒரு ஃபோர் வீல் டிரைவ் ஆப்ஷன் உள்ள வண்டி. V S T பதினெட்டு ஹெச்பி பொறுத்தளவுக்கு ஒரு சிறந்த மைலேஜ் கொடுக்கக்கூடிய வண்டி. வண்டியோட டயர் கண்டிஷன் பொறுத்தளவுக்கு ஃப்ரண்ட் டயர் அறுபது பர்சன்டேஜ் உள்ளது, பேக் டயர் எழுபது பர்சன்டேஜ் இருக்குது. இந்த மினி டிராக்டரோட சேர்த்து அவங்க V S T company தயாரிப்பு ரொட்டவேட்டர் கொடுத்துறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. ரொட்டவேட்டர் பொறுத்தளவுக்கு ஒர்க்கிங் கண்டிஷனில் உள்ளது. இந்த வண்டியை பொறுத்தளவுக்கு இன்ஜின், கீர் மற்றும் கிரவுண்ட் தெளிவாக இருக்குதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த மினி டிராக்டர் இருக்கக்கூடிய ஏரியா ஈரோடு மாவட்டத்தில் உள்ள சத்தியமங்கலத்துக்கு அருகில் உள்ளது. இந்த V S T பதினெட்டு ஹெச்பி மினி டிராக்டர் மற்றும் V S T rotavator ரெண்டு சேர்ந்து அவங்க கேட்கக்கூடிய மொத்த விலை ஒரு லட்சத்தி அறுபத்தையாயிரம் ரூபா கேட்குறாங்க. ஏன்னா பேட்டரி சமீபத்தில் தான் மாற்றிருக்கிறாங்க, டயர் கண்டிஷனும் நல்லா தான் உள்ளது.
இந்த வண்டி வாங்க விருப்பம் உள்ளவர் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொண்டு பேசி நேரில் சென்று வாங்கிக் கொள்ளவும்.
இப்போ இந்த டிராக்டரோட ரன்னிங் வீடியோவை பார்ப்போம். அதாவது ரொட்டவேட்டர் ஓடும் வீடியோ இப்போ பார்ப்போம்.
இது போன்று விவசாய சம்பந்தமான கருவிகளை பற்றி தெரிஞ்சுக்கொள்ள மற்றும் இயற்கை விவசாயத்தை பற்றி தெரிஞ்சுக்கொள்ள நம்மளோட Agri Auto India சேனலை தொடர்ந்து பாருங்கள். உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.